ஆஹ் பிரியா, கரூர் நகரின் மையப்பகுதியில் பேருந்து நிலையம் அமைந்துள்ளது. தொழில் நகரமான கரூர் நகருக்கு பல்வேறு வேலைகளுக்காக பலரும் இங்கு வருகை தருகின்றனர். கட்டிடம் மற்றும் சமையல் தொழிலுக்கு தினக்கூலி வேலைக்காக வருவர்கள் பேருந்து நிலையம் மற்றும் அதனை சுற்றியுள்ள சாலை தடுப்புகள் பூட்டியுள்ள கடைகளுக்கு முன்பு இடங்களில் இரவு நேரங்களில் தங்கிக் கொள்வதை வாடிக்கையாக கொண்டுள்ளன. அந்த வரிசையில் கரூர் பேருந்து நிலையம் அருகில் இரவு பயணிகள் நிழற்குடை அமைக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு தூங்கிக் கொண்டிருந்த நிலையில் அப்போது அங்கு வந்த மற்றொரு நபர் தூங்கிக் கொண்டிருந்தவரை எழுப்பி சண்டை போட்டதுடன் தான் வைத்திருந்த கத்தியை கத்தியை கொண்டு எழு கழுத்து மற்றும் காது கைகள் வயிற்று பகுதி கத்தியால் குத்தி விட்டு தப்பி ஓடிவிட்டார். ரத்தம் தொட்டத்துக்கு பேருந்து வெளியே உள்ள ரவுண்டான பகுதிக்கு வந்தவரை அருகில் இருந்தவர்கள் ரத்தத்தை கட்டுப்ப கட்டுப்படுத்த துணியால் துடைத்துள்ளனர். இதனை பார்த்து அங்கிருந்த போலீசார் தனியார் ஆம்புலன்ஸ் வரவழைத்து சிகிச்சைக்காக கரூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுவரை கரூர் நகர போலீசார் விசாரணை மேற்கொண்ட விசாரணை ரத்தத்தட்ட வந்த நபர் மது போதையில் இருப்பதாகவும் முன்னுக்கு பின் பேசுவதாகவும் கத்தியால் குத்திய நபர் யாரும் தெரியவில்லை என்றும் தெரியவில்லை என்றும் இது தொடர்பாக விசாரணை செய்து வருவதாக தெரிவித்தனர். இந்த இந்த தொடர்பான வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகிறது. பிரியா.